தஞ்சாவூர் மாவட்டம் கொள்ளுக்காடு சின்ன ஆவுடையார் கோவிலில் பழமையான சிவன் கோவில் கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற 28ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் அங்கு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இது குறித்து கோவில் நிர்வாக கமிட்டியிடம் நமது செய்தியாளர் நலீம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாம் நிற்கக்கூடிய அந்த பகுதி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள ராஜாமடம் சின்ன ஆவுடையார் கோயில் பகுதியில் நிற்கிறார். இந்த பகுதியில் உள்ள சுமார் 1300 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் இருக்கு. வருகிற 28ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இங்கே பராமரிப்பு பணிகள் நடைபெறுகிறது. சாமி வணக்கம். இந்த கோயிலோட சிறப்பு என்ன? இந்த கோயில் எத்தனை ஆண்டுகளாக இருக்கு? இந்த கோயிலோட சிறப்பு என்ன?
இது வந்து சின்ன ஆவுடையார் கோவில் கொள்ளுக்காடு அப்படிங்கிற கிராமம் பேரு. மாணிக்க வாசகருடைய ஸ்தலமாக இது இருக்கிறது. எப்படி பெரிய ஆவுடையார் கோவிலில் மாணிக்க வாசகர் கோயில் கட்டி பண்ண மாதிரி அதே மாதிரி இது வந்து சின்ன ஆவுடையார் கோவில். 3 ஆவுடையார் கோயில் இருக்கின்றன. 3 ஆவுடையார் கோயிலில் அது பொது ஆவுடையார் கோயில் அருவுருவமாக இருக்கும். இங்கே வந்து உருவமாக இருக்கும். பெரிய ஆவுடையார் கோயிலில் அருவுருவமாக இருப்பார். இது வந்து மாணிக்க வாசகர்னால கோயில் கட்டப்பட்டதாக வரலாறு. இந்த நம்முடைய கிராமத்துல பக்கத்துல அஜ்ஞான விமோசன நதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி இருக்கு. அதுல மாணிக்கவாசகர் வந்து தன்னுடைய அஜ்ஞானங்களை எல்லாம் போக்கி இங்க ஆத்மநாத சுவாமியை வணங்கி ஞானம் பெற்றதாகவும், அதனாலதான் இங்க உபதேச காட்சி சுவாமி வந்து அந்த கல்லிலேயே சிற்பமாக இருக்கின்றது இங்கே. அதனால சின்ன ஆவுடையார் கோவில் இங்க நிறைய பரியாக்கி அந்த பரின்னு குதிரைக்கெல்லாம் கொள்ளு விளைஞ்ச காடுங்கிறதுனால அது கொள்ளுக்காடு அப்படின்னு சொல்றாங்க. வாய்மொழியா நமக்கு நிறைய கிடைச்சிட்டு இருக்கு 3 ஆவுடையார் கோயில்லையும். இது சின்ன ஆவுடையார் கோயில்னு பேர் தாங்கியே இருக்கு. அதனால மாணிக்கவாசகர் தலமாகவும் நம்முடைய யோகாம்பிகா சமேத ஆத்மநாத சுவாமி வந்து எப்படி பெரிய ஆவுடையார் கோயிலில் அருவுருவமா இருக்காங்களோ அதே போல இங்கே வந்து ரூபமாகவே காட்சி தருகிறார்கள். மாணிக்கவாசகர் ஸ்தலம், ஆத்மநாதர் ஸ்தலம், யோகாம்பிகை தன்னுடைய நாயையாக இங்கே வீட்டிலிருந்து வேண்டுவோருக்கெல்லாம் வேண்டும் வரங்களை அருள்பாலித்துக் கொண்டிருக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலமாக இது விளங்குகின்றது.
சார் வணக்கம். அதாவது இந்த கோயில் எத்தனை ஆண்டுகளுக்கு பழமையானது? இப்போ வந்து கும்பாபிஷேகம் எத்தனாம் தேதி நடைபெறுது? இதுக்கான என்ன வேலைப்பாடெல்லாம் அப்படின்னு?
நம்முடைய ஆத்மநாத சுவாமி ஆலயம் 1300 ஆண்டுகளுக்கு முன்னாலே பழமை வாய்ந்தது என்று பல வரலாற்று ஏடுகள் சொல்லுகின்றன. ஆனால் இதற்கு முந்தைய தலைமுறையோ அதற்கு இன்றைய தலைமுறையோ கும்பாபிஷேகத்தை பார்த்ததாக யாரும் சொல்லவில்லை. ஏறத்தாழ 375 ஆண்டுகளுக்கு முன்னால் கும்பாபிஷேகம் நடந்திருக்கலாம் என்று உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே 18 ஆண்டுகளுக்கு முன்னால் பாலாலயம் செய்யப்பட்ட இந்த ஆலயம் வேதபுரீஸ்வரருடைய ஆலயத்தினுடைய கண்ட்ரோலில் இருந்தது. அதற்கு பிறகு எங்களுடைய ஆலயத்தினுடைய கண்ட்ரோல் மத்தியபுரீஸ்வரர் இருக்கின்ற பரக்கலக்கோட்டைக்கு வந்தது. அதன் பிறகு நாங்கள் கிராமத்தின் சார்பாக கொள்ளுக்காடு சின்னாவட கிராமத்தின் பக்கமாக பல ஆண்டுகளாக முயற்சி செய்தும் இப்பொழுது நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக எங்களுக்கு நிறைய உதவிகளை கொடுத்திருக்கின்றார்கள். அத்தோடு மட்டுமல்ல, தஞ்சையில் இருக்கின்ற இணை ஆணையர் அலுவலகமும் பரக்கலக்கோட்டையில் இருக்கின்ற EO செயலாளராகவும் எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய அறநிலையத்துறை சார்பாக நிதியுதவி கொடுத்து அதோடு மட்டுமல்ல பல்வேறு உபயதாரர்கள் இந்த ஆலயங்களை கட்டுவதற்கு உபயோகம் இருக்கின்றார்கள். சில ட்ரஸ்டுகளும் முன் வந்திருக்கின்றன. அதை போல உபயதாரர்கள் நிகழ்வு மட்டுமல்ல, சுற்றி இருக்கின்ற கொள்ளுக்காடு சின்னாவடார்கள் சுற்றி இருக்கின்ற அத்தனை கிராமங்களை சார்ந்தவர்களும் இதற்கு பொருளாலும் உடலாலும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மிகப்பெரிய 18 ஆண்டுகளுக்கு பின்னாலே வருகிற தை மாதம் 14ஆம் தேதி ஜனவரி 28ஆம் தேதி 9 மணி 10:30 மணிக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த ஆலயத்துடைய ரோஸ் ஈசிஆர் சாலையில் அமைந்தாலும் இதற்கு நம்முடைய சேதுவாத்திரத்துடைய காவல் ஆய்வாளர் வருகை புரிந்து எப்படியெல்லாம் பாதுகாப்பு ஈடுபட வேண்டும், எப்படியெல்லாம் மக்களை பாதுகாப்பு வர வேண்டும் சொல்லி சிறந்த ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு ஏறத்தாழ 10,000 மக்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் கொள்ளுக்காடு சின்னாடார் கோவில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் அருளால் மிகப்பெரிய அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
மிகவும் பழமை வாய்ந்த இந்த பிரசித்தி பெற்ற பொது சின்ன ஆவுடையார் கோவில் வருகிற 28ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிற முறையில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை இந்த கிராம மக்கள் பார்வையிட்டு அதாவது இந்த பணிகளை செய்து வருகின்றனர். News7 Tamil செய்திகளுக்காக பட்டுக்கோட்டையிலிருந்து நலி.